குத்தாலம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் இணைந்து விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மற்றும் தீயணைப்பு மீட்புத் துறையினர் இணைந்து பேரிடர் மீட்பு மற்றும் தற்காப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தினர். குத்தாலம் வட்டாட்சியர் ராஜரத்னம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியை லதா முன்னிலை வகித்தார். பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூடியிருந்த மாணவர்களுக்கு மத்தியில் பேரிடர் காலங்களில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் அந்த பொருட்களை எவ்வாறு பயன்படுத்துவது, பாதிக்கப்பட்டவர்களை எவ்வாறு மீட்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு படை நான்காவது பட்டாலியன் ஆய்வாளர் கோபிநாத் தலைமையிலான தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் பாதுகாப்பு மற்றும் மீட்பு பணிகள் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். குறிப்பாக இயற்கை பேரிடரின் போது காயமடைந்தவர்களை எவ்வாறு பாதுகாப்பாக மீட்டு மருத்துவமனை கொண்டு செல்வது, அதேபோல் சுயநினைவிழந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறு சிபிஆர் முதலுதவி சிகிச்சை அளிப்பது, நம்மை சுற்றி பயனற்று கிடக்கும் பொருள்களை கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு செல்வது உள்ளிட்ட பயிற்சிகள் குறித்து செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் தீயணைப்பு மீட்புத் துறையினர் சார்பாக குத்தாலம் தீயணைப்பு நிலைய அலுவலர் மாறன் தலைமையிலான குழுவினர் தீ விபத்து நேரிட்டால் அதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது எனவும், தீயணைப்பு கருவிகளை எவ்வாறு பயன்படுத்துவது எனவும், தீயின் தன்மைக்கு ஏற்ப எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தி தீயை அணைக்க வேண்டும் எனவும் செயல் விளக்கம் அளித்ததுடன் அதனை மாணவர்களையும் செய்ய வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரிடர் மீட்பு விழிப்புணர்வு மற்றும் தீ விபத்து குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாணவர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது.
இனிய காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நம் பள்ளியில்.
பில்டிங் உடச்சி அறுக்கிறதுக்கு எல்லாம் கருவி இருக்கு. இது மூலியமா உங்களை என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த வந்து பாதுகாப்பா உங்களை காப்பா. மேல இருந்து விழுகுது, விழுந்த வேகம் வந்து என்ன ஆகும்? இந்த அடி உங்க மேல வந்து என்ன ஆகும்? ஆ, இறந்து போயிருவீங்க, சரிங்களா? அதனால இந்த ம- இது மூலியமா உங்க உயிரை நீங்க காப்பாத்திக்கலாம், சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ரியாரிட்டி கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். அதாவது எப்படி டீச்சர் வீட்டு பாடம் கொடுப்பாங்க, இன்னைக்கு கொடுத்துருவாங்க, நாளைக்கு பண்ணிட்டு வராண்டு சொல்லி நடிப்பீங்களா? நடிப்பீங்களா? இந்த மாதிரி நம்ம தூக்கிட்டு போயிடலாம், சரியா? உங்க கையை பாருங்க, கீழே பாருங்க, தலையை பிடிச்சி ஒரே ஒருத்தர் தான் இருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? சொல்றல தூக்கிட்டு பாருங்க, இந்த பாருங்க, இந்த காலை கை சேர்த்து இறுக்கியா பிடிச்சிட்டாரு. போட்டு அப்படியே வச்சா எங்க கொண்டு போகணும்?
நம்ம போகலாம், சரி, பிடிக்கலாம். ஓகேவா? இப்ப என்ன போட்டிங் போவீங்க, இல்ல கன்னியாகுமரி போவீங்க, இல்ல ஊட்டி போவீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க போவீங்க. எங்க போவீங்க? படிச்சு முடிச்சுக்க சென்னை மேல இருந்து கத்துறாங்க. நைட்டு ஒரு மணிக்கு கத்துறாங்க, சார் என் பிள்ளைக்கு ஒரு சொட்டு ஒரு மடக்கு பால் கிடைக்குமா அப்படின்னு அழுகுறாங்க. சரியா? அதனால
அட்மாஸ்பியர் ஏர், சாதாரண ஏர் தான். தண்ணி ஊத்தா அணையுதா? தண்ணி ஊத்தா அணையுதாப்பா? அணையல. இப்ப எதனால அணையல? மூணு ஒண்ணு சேர்ந்துச்சு. என்ன மூணு ஒண்ணு சேர்ந்துச்சு? ஒரு ஆளை வெட்டி விட போறோம் நாங்க. ஒரு ஆளை வெட்டி விட போறோம். காற்று பா, காற்று திசை இதை பாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.